Hello friends, welcome back to my channel En Ulagam En Veedu. இந்த வீடியோவில் ஒரு எட்டு பயனுள்ள சமையலறை குறிப்புகளை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். பிகினர்ஸ்க்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஒரு ரிமைண்டராக எடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். டிப் நம்பர் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டீல் கேஸ் ஸ்டவ்வை நம்ம அடிக்கடி தண்ணீர் விட்டு கழுவணும் அப்படின்னா துரு பிடிச்சிரும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா விபூதியை வந்து தண்ணீரில் குழச்சிக்கிட்டு ஸ்டவ்வில் வந்து நல்லா ஃபுல்லாக பூசிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம அப்படியே விட்டுடலாம். பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த விபூதி வந்து நல்லா அப்படியே படிஞ்சு போயிருக்கும் காஞ்சு. அந்த டைமில் நம்ம ஒரு ஈரம் இல்லாத துணியை எடுத்து நல்லா கேஸ் ஸ்டவ் ஃபுல்லாக நல்லா அழுத்தி தொடச்சி எடுத்துடலாம். அப்போ பார்த்தீங்கன்னா வந்து கேஸ் ஸ்டவ் நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். நான் இப்போ கொஞ்ச நாளாக இந்த மெத்தட் தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து என்னோட கேஸ் ஸ்டவ் எப்படி பளிச்சுன்னு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். டிப் நம்பர் டூ என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து குக்கரில் சம்டைம் வந்து இந்த ஆவி வெளிவரும் ஹோலில் சாத துகள்கள் வந்து அடைச்சிக்கிட்டு விசில் வரதை வந்து தடுக்கும். அப்போ வந்து குக்கர் வெடிக்கிற அளவுக்கு கூட போய் நம்மளுக்கு பாதிப்பு ஏற்படலாம். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஆவி வெளிவர ஆரம்பிக்கிற டைம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வெயிட்டை இன்சர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து சாத துகள்கள் அந்த ஹோல்லேருந்து வெளியேறிடும், சாதமும் சீக்கிரமாக வெந்துடும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குக்கரில் வெயிட்டை நம்ம இன்சர்ட் பண்ணதுக்கு அப்புறம் மூடியின் கீழே இருந்து தனியாக ஆவி வந்து வெளியேறிட்டு இருக்கும். அந்த டைமில் நம்ம உடனே அதை கவனிக்கணும். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வெயிட்டை வந்து லைட்டாக நீங்கள் தூக்கி பாருங்கள், சத்தம் வருதான்னு. சத்தம் வரல அப்படின்னா வந்து வெயிட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு மூடியையும் நீங்கள் கலட்டிட்டு அதுக்கப்புறம் திருப்பி அந்த மூடியை வந்து இன்சர்ட் பண்ணி அதுக்கப்புறம் வெயிட்டை இன்சர்ட் பண்ணி நீங்கள் வேக விடுங்க. இந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகிடும். ப்ராப்ளம் சால்வ் ஆகல திருப்பி அகைன் இதே ப்ராப்ளம் வருது அப்படின்னா நீங்கள் கேஸ்கட்டை சேஞ்ச் பண்ணணும். டிப் நம்பர் த்ரீ என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து பால் காய்ச்சிறப்ப சம்டைம் வந்து நம்ம கவனிக்காமல் விட்டுருவோம். அந்த டைமில் பால் பொங்கி வழியிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் அந்த கேஸ் ஸ்டவ் அந்த பாத்திரத்தை க்ளீன் பண்ணுறதுலாம் வந்து பெரிய தலைவலி ஆகிடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு எப்போவுமே வந்து நம்ம பால் காய்ச்சிறப்ப அந்த பாத்திரத்துக்கு மேலே இந்த மாதிரி ஒரு மரக்கரண்டியை நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா வந்து பால் பொங்கி வழியாது. அந்த கரண்டி இருக்கிற அளவுக்கு மட்டும்தான் வந்து பால் கொதிச்சு வரும், அதுக்கு மேலே பொங்கி வழியாது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து சமையலுக்கு நம்ம எவர் சில்வர் கரண்டிகளை பயன்படுத்துறதை விட மரக்கரண்டிகளை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. கிளறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்புறம் பாத்திரத்தில் கோடும் விழாது, கையில் வந்து நம்மளுக்கு சூடும் தாக்காது. ஸோ நீங்கள் வந்து மரக்கரண்டிகளை பயன்படுத்தி சமையல் செஞ்சீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நீங்களே வந்து லைவாக பார்த்துட்டு இருக்கீங்களா, பால் வந்து எவ்வளோ நேரமாக கொதிச்சுட்டு இருக்கு, பட் ஆனால் வந்து பொங்கி வலியவே இல்லை. இந்த டிப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக டிப் நம்பர் ஃபோர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து சிக்கன் அப்புறம் மட்டன் இந்த மாதிரி கிரேவி வகைகள் செய்கிறப்ப வந்து அதை நம்ம கெட்டியாக்குறதுக்கு தேங்காயும் அது கூட வந்து பெருஞ்சீரகமும் சேர்த்து அரைச்சி அதில் ஊற்றுவோம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அது கூட ஒரு நாலு முந்திரி அப்புறம் கொஞ்சோண்டு பொட்டுக்கடலையும் சேர்த்து அதோட அரைச்சி ஊற்றுனீங்க அப்படின்னா வந்து ரொம்ப க்ரீமியான கிரேவி வந்து நம்மளுக்கு ரெடி ஆகும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து டிப் நம்பர் ஃபைவ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து மளிகை பொருட்களை நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்ப வந்து இந்த மாதிரி வெளியில் தெரிகிற மாதிரி கண்டெய்னர்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா வந்து அதில் வண்டு வருது அப்படின்னா நம்மளுக்கு டக்குன்னு தெரிஞ்சிடும். ஸோ நம்ம அதை முன்கூட்டியே வந்து பயன்படுத்திடலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பருப்பு வகைகளை நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிறப்ப வந்து அதில் வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு வச்சிங்க அப்படின்னா வந்து சீக்கிரமாக உங்களுக்கு அதில் வந்து வண்டு வராது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி நம்ம பருப்பு வகைகள் வாங்கி மொத்தமாக ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்ப வந்து அதை கொஞ்சம் வெறும் வாணலியில் போட்டு லைட்டாக வந்து செவக்க வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கண்டெய்னர்ஸ் யூஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாலும் சீக்கிரமாக வந்து வண்டு வராது. ரொம்ப நாளைக்கு வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அந்த பருப்பு வகைகள். அதுக்கு அடுத்ததாக டிப் நம்பர் சிக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நைட்டு நீங்கள் பாலில் தயிருக்கு உர ஊற்றி வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு கெட்டியான தயிர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான பால் எடுத்துக்கிட்டு அதில் வந்து நீங்கள் தயிர் மிக்ஸ் பண்ணிவிட்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாட் பாக்ஸில் வச்சுட்டிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே நல்லா கெட்டியான தயிர் வந்து ரெடி ஆகிடும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்ததாக டிப் நம்பர் செவன் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து திடீர்னு உங்கள் வீட்டுக்கு விருந்தாடி வந்துடுறாங்க அப்படின்னா நீங்கள் டக்குன்னு எப்படி Instant Dosa மாவு ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ம கோதுமை மாவு எடுத்து அது கூட அரை கப் அளவுக்கு ரவா, அரை கப் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணி அது கூட உப்பும் ஆட் பண்ணி கலந்து தோசை மாவு ரெடி பண்ண போகிறேன். அந்த மாதிரி ரெடி பண்ணுறப்போ வந்து அதில் கெட்டி இல்லாமல் நல்லா தோசை மாவு பதத்துக்கு கொண்டு வரதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அது கூட கொஞ்சம் பச்சை மிளகாயை நறுக்கி எடுத்துட்டு அது கூட கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணிவிட்டு ப்ளஸ் அது கூட நான் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணி நல்லா அதை வந்து ஒரு எக் பீட்டர் இல்லைனா வந்து மிக்சியில் போட்டு கூட நீங்கள் அடிச்சுக்கலாம். அந்த மாதிரி அடித்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து நல்லா கெட்டியாக நம்மளுக்கு வந்து அந்த தோசை மாவு பதத்துக்கான மாவு வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடும். அதை வந்து நீங்கள் வந்து Instant தோசையாக ஊற்றி டக்குன்னு எடுத்து அவங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துடலாம். இதில் நம்ம ஜீரகம் ஆட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அதுக்கு அடுத்ததாக டிப் நம்பர் எயிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து வடைக்கு நம்ம மாவு அரைக்கிறப்ப அது நீர்த்து போயிட்டு அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கான அவல் எடுத்து அந்த மாவோட நீங்கள் ஆட் பண்ணி வச்சுடுங்க. ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த நீர்ப்பு தன்மை விலகிட்டு மாவு வந்து நல்லா கெட்டி ஆகிடும். ஸோ நீங்கள் அந்த மாவில் நீங்கள் வடை சுட்டிங்க அப்படின்னா வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எட்டு குறிப்புகளில் உங்களுக்கு ஏதாவது ஒன்றாவது வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் வந்து இந்த மாதிரி ஒரு பதினெட்டு பயனுள்ள குறிப்புகள்னு சொல்லிட்டு பார்ட் ஒன்ல நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ வேணும்னா அதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வந்து அடுத்தடுத்து நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறப்ப உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங் my videos friends.